வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு அதை முடிக்காம நடுவுலயே விட்டுடுறது. இது பல பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. உதாரணத்துக்கு புது வருஷம் ஆரம்பிக்கும் போது பல பேர் இந்த வருஷம் நான் டெய்லி ஜிம்முக்கு போவேன்னு சபதம் எடுப்பாங்க. ஆனா ஒரு வாரம் போவாங்க, ரெண்டு வாரம் போவாங்க, அப்புறம் பார்த்தா ஜிம்முக்கு போறதையே விட்டுடுவாங்க. இல்லைன்னா ஒரு புதுசா ஒரு லாங்குவேஜ் கத்துக்க ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நாள் ஆர்வமா இருப்பாங்க, அப்புறம் அந்த ஆர்வமும் போயிடும். ஏன் இப்படி ஆகுது? ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கிற ஆர்வம் ஏன் கொஞ்ச நாள்லயே போயிடுது? எப்படி ஒரு விஷயத்துல அது தொடர்ந்து நிலையா இருக்கிறது? இத பத்தி இன்னைக்கு நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எந்த விஷயத்தையும் நடுவுல விடாம தொடர்ந்து செய்யறதுக்கான நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, இப்போ முதலாவதா நம்ம ஏன் ஒரு விஷயத்துல நிலையா இருக்க முடியலன்னு பார்க்கலாம். நம்மள நாமளே எப்படி கெடுத்துக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை மாத்திக்க முடியும். ஒரு விஷயத்துல நிலையா இருக்கணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னு தெரியுமா? பொறுமை. ஆமாங்க, பொறுமை ரொம்ப முக்கியம். ஆனா இது நம்ம மூளைக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு விஷயம். ஏன்னா நம்ம மூளை எப்பவுமே சந்தோஷத்தை தேடி போய்கிட்டே இருக்கும். கஷ்டத்தை பார்த்தா உடனே ஓடி போயிடும். உதாரணத்துக்கு நீங்க உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். முதல் நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இரண்டாவது நாள் கொஞ்சம் கம்மியாகும். ஆனா உடனே நம்ம உடம்புல பெரிய மாற்றம் தெரியாது. நம்ம மூளை என்ன நினைக்கும்? இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இத பண்றதால உடனடியா எந்த பலனும் இல்ல, அதனால நாம வேற ஏதாவது ஜாலியா பண்ணலாம்னு சொல்லும். உடனே அது ஏதாவது டிவி பார்க்கலாம் இல்ல போன் பார்க்கலாம்னு வேற விஷயத்துக்கு நம்மள கொண்டு போய் விட்டுரும். இல்லனா டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு படிக்கணும்னு முடிவு பண்றீங்கன்னு வச்சுக்குவோம். முதல் நாள் அலாரம் வச்சு எந்திரிச்சு படிச்சிடுவீங்க. ரெண்டாவது நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், மூணாவது நாள் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஐயோ காலையில எந்திரிச்சு படிக்க முடியல, சாயந்தரம் படிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு படுக்க போயிடுவீங்க. இப்படிதான் நாம பல விஷயத்துல தோத்து போறோம். நம்ம மூளைக்கு உடனே பலன் வேணும், இல்லன்னா அது அந்த விஷயத்தை விட்டுட்டு போக சொல்லிடும். அது மட்டும் இல்ல, எல்லாமே பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறது கூட ஒரு காரணம். நம்மள சில நேரத்துல ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது இதுல நாம பெர்ஃபெக்ட்டா பண்ண முடியுமான்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஒருவேளை சரியா பண்ண முடியலன்னா உடனே நாம இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம்னு சொல்லி அந்த விஷயத்தை விட்டுடுவோம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு படம் வரைய ஆரம்பிக்கிறீங்க. முதல் தடவை வரையறப்போ அது சரியா வரலைன்னா உடனே எனக்கு படம் வரைய வரலன்னு சொல்லி அதை அப்படியே விட்டுடுறீங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணுனாதான் அதுல பெர்ஃபெக்ட்டா ஆக முடியும். ஒரு குழந்தை நடக்க கத்துக்கிறப்ப எத்தனை தடவை விழுந்தாலும் திரும்ப திரும்ப எழுந்து நடக்க ட்ரை பண்றது இல்ல, அது மாதிரிதான் நாமளும் ஒரு விஷயத்தை விடாம ட்ரை பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட், சின்ன சின்ன படிகள். பெருசா யோசிக்காம சின்னதா ஆரம்பிக்கிறது தான் நல்லது. நம்ம பண்ற பெரிய தப்பு என்னன்னா ஒரே நேரத்துல எல்லாத்தையும் மாத்த ட்ரை பண்றது தான். இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் மாரத்தான் ஓட போறாரு, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் கூட ஓடாம அப்படியே மாரத்தான்ல போய் கலந்துக்கிற மாதிரி தான். உதாரணத்துக்கு நீங்க உடற்பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். உடனே நாளையிலிருந்து ஒரு மணி நேரம் ஜிம்முக்கு போவேன், வெயிட் எல்லாம் தூக்குவேன்னு முடிவு பண்றது தப்பு. ஏன்னா ஆரம்பத்திலேயே ஒரு மணி நேரம் ஜிம்முக்கு போனா உங்களுக்கு உடம்பு வலி வந்துரும். அதுக்கப்புறம் நீங்க ஜிம்முக்கு போக மாட்டீங்க. அதுக்கு பதிலா முதல் நாள் அஞ்சு நிமிஷம் நடங்க, இரண்டாவது நாள் பத்து நிமிஷம் நடங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க நேரத்தை அதிகப்படுத்துங்க. இல்ல உங்களுக்கு ஒரு புக் படிக்கணும்னு ஆசையா இருக்கா? டெய்லி ஒரு புக் ஃபுல்லா படிக்கணும்னு முடிவு பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா டெய்லி ரெண்டு பக்கம் படிங்க. இது ரொம்ப சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதுதான் உங்களோட தொடக்கத்துக்கு ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு விஷயத்தை ஈஸியா ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேகமா பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு சின்ன விதை தான் பெரிய மரம் ஆகும். அது மாதிரி தான் சின்ன விஷயம்தான் பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அடுத்ததா இலக்குகளை மட்டும் வச்சிக்காம அதை எப்படி பண்ணணும்னு ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணுங்க. இலக்குகள் முக்கியம்தான், ஆனா அது மட்டும் போதுமா? கண்டிப்பா பத்தாது. உதாரணத்துக்கு நீங்க உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க. இது ஒரு நல்ல இலக்கு தான். ஆனா இதை எப்படி அடைய போறீங்க? இங்க தான் சிஸ்டம் முக்கியம். நீங்க ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரத்துக்கான உங்க சாப்பாட்டு மெனுவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா வாரம் முழுக்க ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடலாம். இல்லைன்னா நீங்க ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிச்ச உடனே உடற்பயிற்சி பண்றதுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சிஸ்டம்னா ஒரு குறிப்பிட்ட வழியை உருவாக்குறது. அந்த வழியில போனா உங்க இலக்கை ஈஸியா அடையலாம். நிலையா இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நிலையா இருக்கிறவங்க ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க, அதை தினமும் ஃபாலோ பண்றாங்க. உங்க வேலையை நீங்களே ஆட்டோமேட் பண்ணிட்டா உங்க மனசை நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் முக்கியமான விஷயம். நாலாவது, தப்பை ஏத்துக்கங்க. ஆமா, நீங்க கண்டிப்பா ஒரு தடவையாவது தப்பு பண்ணுவீங்க, அது மனுஷ இயல்பு. உதாரணத்துக்கு ஒரு நாள் நீங்க உடற்பயிற்சி பண்ணாம போகலாம். இல்லன்னா நீங்க ஒரு சாப்பாடு தப்பா சாப்பிடலாம். இல்லன்னா ஒரு வேலையை தள்ளி போடலாம். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா இதெல்லாம் தப்புன்னு நினைச்சிட்டு உடனே விட்டுடக்கூடாது. இதுதான் நம்ம பண்ற பெரிய தப்பு. ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அதுக்காக உங்களோட எல்லா முயற்சியும் வேஸ்ட்னு நினைக்காதீங்க. ஒரு தப்பு பண்ணிட்டா அதுக்கப்புறம் அந்த தப்பை பண்ணாம மறுபடியும் உங்க வேலையை ஆரம்பிங்க. நீங்க ஒரு சாப்பாடு தப்பா சாப்பிட்டா அதுக்காக உங்களோட டயட் முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. அடுத்த வேளையில கரெக்டா சாப்பிடுங்க. ஒரு நாள் உடற்பயிற்சி பண்ணாம போயிட்டா அதுக்காக நீங்க ஜிம்முக்கே போகாம இருக்க கூடாது. அடுத்த நாள் போய் உடற்பயிற்சி பண்ணுங்க. உங்க தப்பை ஏத்துக்கிட்டு அதுல இருந்து கத்துக்கிட்டு மறுபடியும் உங்க வேலையை தொடங்குறது தான் முக்கியம். இப்போ முக்கியமான அஞ்சாவது பாயிண்ட், ஒரு விஷயத்தை நிலையா பண்ணணும்னா அது உங்களுக்கு பிடிச்சதா இருக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு பண்ணுனா அதுல கொஞ்ச நாள் தான் நீங்க நிலையா இருக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்க ஓட போறீங்களா? உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போட்டு ஓடுங்க. அப்போ உங்களுக்கு ஓடும்போது ஜாலியா இருக்கும். இல்லன்னா நீங்க படிக்க போறீங்களா? காபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு படிங்க. ஒரு விஷயத்தை நீங்க சந்தோஷமா பண்ணா அது ரொம்ப ஈஸியா இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு நோட் எழுத போறீங்கன்னா கலர் கலரா பென்சில் யூஸ் பண்ணி அழகா எழுதுங்க. அப்போ உங்களுக்கு நோட்ஸ் எழுதும் போது போர் அடிக்காது. ஒரு விஷயத்தை ஜாலியா பண்றதுக்கு நீங்களே வழி கண்டுபிடிக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை சந்தோஷமா பண்ணுனா நீங்க அதுல இன்னும் அதிகமா கவனம் செலுத்துவீங்க, அதுல தொடர்ந்து நீங்க இருப்பீங்க. இன்னும் ஒரு விஷயம், நீங்க உங்க இலக்குகளை சின்ன சின்னதா பிரிச்சு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு பெரிய புக்கை படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை ஒரேடியா படிக்காம ஒவ்வொரு சாப்டரா படிங்க. இப்படி நீங்க உங்க இலக்குகளை சின்னதா பிரிச்சு வச்சா உங்களுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்க நல்லா இருங்க. நன்றி.